அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது போன வாரம் வந்த ஜாதகம், ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த பெண்ணுக்கு வயசு வந்து 45 வயதுக்கு மேலே ஆயிருக்கு. குழந்தை இல்லை. குழந்தை பாக்கியம் எப்போ அப்படின்ற கேட்டு தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. இதை வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்ணோம் அப்படின்றத வந்து இப்போ இந்த ஜாதக ஆய்வில் பார்ப்போம். இந்த ஜாதியோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா துலாம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமாக மீனம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாருங்க? குரு பகவான். அவர் எங்க இருக்காரு? 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 3ல இருக்காரு. மூன்றாம் வீடான ரிஷபத்துல. சரி, இப்ப கேள்வி வந்து குழந்தை பாக்கியம் பற்றி. இந்த சமயத்துல இந்த ஜாதகியை வந்து குழந்தையை பற்றி கேட்ட கேள்வி சரி அப்படின்னு நம்ம அட்சய லக்ன பத்திரிகையில ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுபடி பார்க்கும்போது இந்த ஜாதகிக்கு இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரேவதி 3 போயிட்டு இருக்கு. புதன் பகவான் நட்சத்திராதிபதி. அவர் எங்க இருக்காரு? 4ஆம் வீடான மிதுனத்துல இருக்காரு. ஆனா கோச்சார புதன் வந்து எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கடகத்துல 5ஆம் பாவத்துல போயிட்டு இருக்காரு. 5ன்றது குழந்தை. ஸோ குழந்தையை பற்றி கேட்ட கேள்வி சரின்னு வருது. இதுல இந்த புதன் பகவான் எந்த சாரத்துல போயிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 3ஆம் பாவம், அந்த புனர்பூசம் 3 சாரத்துல போயிட்டு இருக்காரு. அப்ப பாவகத்துல வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. என்ன ஆயிடுது? 3ல் இருக்கும் குரு பகவான் வந்து எங்க வந்துடுறாரு? 2ஆம் வீடான மேஷத்துக்கு வந்துடுறாரு. 6ஆம் வீட்டுல இருக்கும் செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் வீட்டுக்கு பாவக மாற்றம் ஆகி வந்துடுறாரு. குழந்தை பாக்கியம்ன்றதுதான் 5ஆம் பாவகம். இந்த 5ஆம் பாவம் தொடர்புடைய புதன் பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல வந்து 4ஆம் வீட்லையும், பாவகம் மாற்றமான பிறகு கோச்சார புதன் வந்து அவரும் 4ஆம் வீட்டிலேயே போயிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆயிடுதுங்க? சூழ்நிலையால் தடைன்னு வருது. இந்த புதன் பகவான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5க்கு 12ஆம் வீடா வரும். குழந்தை பாக்கியம் தொடர்புடைய புதன் பகவான் 5க்கு 12ல இருந்தா வந்து விரயம், அதாவது கரு தங்காது அப்படின்றது விதி. இந்த புதன் நின்ற மிதுனத்தை வந்து நம்ம லக்னமா வச்சு பார்த்தா குரு பகவான் இருக்கிறது வந்து 2ஆம் வீடான மேஷத்துல. அப்ப குடும்பத்தால் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளதுன்றது தெரியுது குடும்ப சூழ்நிலையால். மேஷத்துல இருக்கிற குரு பகவான் என்ன பண்றாரு? தன்னோட 9ஆம் பார்வையா 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்ப 10ன்றது தொழில் ஸ்தானம். அப்ப ஜாதகின் வேலை சூழலும் வந்து இந்த குழந்தையின்மைக்கு ஒரு காரணமா வந்து காரணமா வருது.
இப்போ இந்த ஏழாம் பாவம்ன்றது கலத்திர ஸ்தானம், கணவர் ஸ்தானம். இந்த ஏழாம் பாவம் சொல்ற கணவருக்கு தொடர்புடைய செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடான கடகத்துல இருக்காரு. கடகத்துல இருந்து செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு, தன் நாலாம் பார்வையை எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. அப்ப எட்டுன்றது பிரிவு. அப்ப இந்த கணவரும் இந்த ஜாதகியும் ஒன்னா இல்லைன்றது தெரியுது. மேபி வேற வேற இடத்துல வந்து இருக்காங்க. அது எதனாலனாக்கா இந்த ஜாதியோட அலுவல் காரணமா, அதாவது வேலை விஷயமா ரெண்டு பேரும் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இருக்குன்றது தெளிவா தெரியுது. சரி, இப்ப பொதுவாக குழந்தையின்மைனாக்கா நம்ம பெண்ணுக்கு வந்து குழந்தை பாக்கியமான ஐந்தாம் பாவத்தையும் கர்ப்பப்பையும் செக் பண்ணுவோம். கர்ப்பப்பைன்னு சொல்றது எட்டாம் பாவம். அந்த எட்டாம் பாவம் தொடர்புடைய குரு பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு 2ல. கோச்சார குரு எங்க போயிட்டு இருக்காரு? 3ல போயிட்டு இருக்காரு. அப்ப எட்டாம் பாவம் தொடர்புடைய குரு பகவான் 3ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா தைராய்டு இருக்குன்றது விதி. இந்த ஜாதகம் கேட்குறப்ப ஆமா சார் எனக்கு தைராய்டு இருக்கு அப்படின்னாங்க. இன்னொன்று மெடிக்கலாக பார்க்கும்போது தைராய்டு வந்து கொஞ்சம் ஒரு ஹையர் ஸ்டேஜில் இருந்துச்சுனாக்கா அந்த தைராய்டு சரியாகிற வரைக்கும் வந்து பொதுவாகவே வந்து கரு வந்து தங்காதுன்றது மெடிக்கலாக சொல்லுவாங்க. ஸோ குழந்தைக்காக செய்யும் எந்த முயற்சியும் இந்த தைராய்டு இருக்கும் காலத்தில் செய்யறது வந்து வீண். அது வந்து விரயம் தான் ஆகும். அது வந்து ஒரு விதமான குருட்டு முயற்சி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ இந்த கணவரோட ஜாதகத்தில் கணவருக்கு வீரியம் தொடர்பு, வீரியம்ன்றது மூணாம் பாவம். இந்த வீரியம் தொடர்புடைய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் கோச்சார புதனும் ஏஎல்பியிலே போயிட்டு இருக்காரு, ஏஎல்பி லக்னத்திலே போயிட்டு இருக்காரு. இந்த கோச்சார புதன் பார்த்தீங்கன்னா இந்த புதன் இருக்கும் 10ஆம் வீடு வந்து 3ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடா வருது. அப்போ இந்த ஜாதகின் கணவருக்கு சின்ன வீரிய குறைபாடு இருக்குன்றது தெரியுது. அதோட நீங்க பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவகம் தொடர்புடைய சுக்கிரன், சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2ல இருக்காரு இந்த கணவருக்கு, இந்த ஜாதகின் கணவருக்கு. இது வந்து இந்த 2ல இருக்கும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இது வந்து 5க்கு வந்து 10ஆம் இடம் வருது. 10ன்றது ஒரு விதமான மன அழுத்தம். கோச்சார சுக்கிரன் இருக்கிறதும் 10ஆம் இடம் தான், மிதுனத்திலே போயிட்டு இருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 3ஆம் இடம் வரும். அப்ப 8 3 ஒரு ஆண் ஜாதகம் சம்பந்தப்படும் போது இந்த விரை வீக்கம், விந்து உற்பத்தி ஆகிறது வந்து இந்த விரைப்பைன்னு சொல்லுவோம். அதுல வந்து ஒரு சின்ன வீக்கம் இருக்கிறதுன்ற மாதிரி காமிக்குது. இதுவே வந்து கணவருக்கு வந்து ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்குது. சரி, அப்ப இந்த ஜாதி இன்னொன்று விஷயம் என்ன கேட்டாங்கன்னா ஐவிஎஃப் பண்ணலாமான்னு கேட்டாங்க.
பொதுவாக நம்ம ஏஎல்பி முறைப்படி நம்ம ஐவிஎஃப் பண்ணணுமா வேணாமான்னு சஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஜாதகியின் கணவருக்கு அப்பாவாகவும் பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம ஐவிஎஃப் சஜஸ்ட் பண்ணுவோம். ஆச்சுங்களா? இந்த ஜாதியின் கணவருக்கு பார்த்தீங்கன்னா அப்பா ஆகும் பாக்கியம் இருக்கான்னு பார்த்தா 9ஆம் பாகம் தொடர்புடைய சந்திர பகவான் 10ல் இருக்கார். இது 9க்கு 2ஆம் வீடாக வரும். அப்போ மனதளவில் வந்து அப்போ வந்து இந்த கணவருக்கு வந்து அப்பா ஆகும் பாக்கியம் வந்து இல்லைன்றது தெரியுது. அதுவே வந்து ஒரு தடை வருது. அதனால வந்து நம்ம ஐவி வந்து வேணாமான்னு சொன்னோம். ஆனால் இந்த ஜாதி என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து நாங்கள் ஐவி பண்ணி வந்து ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா எவ்வளவு பர்ஃபெக்டாக வந்து பொருந்தி வருது. நம்ம வந்து ஏற்கனவே பல ஒரு சில வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இந்த குழந்தை பாக்கியம் தொடர்புடைய வீடியோக்களில் பொதுவாக 40 வயதுக்கு மேலே குழந்தை பாக்கியம் இல்லைன்னா வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி நம்ம குருநாதர் சொல்கிறபடி ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கிறது தான் வந்து சிறந்த வழி அப்படின்றத வந்து நம்ம சொன்னோம். இந்த ஜாதகம் வந்து நான் யோசிக்கணும் சார், எங்கள் கணவர் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட சொன்னாங்க. சரி, சொல்கிறது வழிகாட்டுறது நம்ம கடமை, அதுபடி நம்ம சொல்லியாச்சு. இந்த ஜாதகிக்கும் வந்து நம்ம இது மேல் மேலும் வந்து நீங்கள் வந்து இதுக்காக வந்து செலவு பண்ணுறது வந்து உங்கள் விருப்பம் அப்படின்னு நம்ம சொல்லி புரிய வச்சோம். அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் வந்து இந்த ஜாதகத்தோட ஆய்வு. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையை வந்து எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் காரண காரியத்தோட மிக துல்லியமாக தெரியும். ஒரு விஷயம் நடக்குது, நடக்கலை, ஏன் நடக்கலை, யார் பொறுப்பு, என்ன காரணம் போன்ற எல்லா விஷயங்களும் மிக அற்புதமாக துல்லியமாக நம்மளால் வந்து இந்த ஏஎல்பி ஜோதிட முறைப்படி நம்மளால் சொல்லிட முடியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.